Don't stop, don't stop, don't, don't stop, don't stop, don't stop, don't, don't stop, don't stop.
ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷனின் நிறுவனர் அண்ட் தலைவர் எங்களுடைய குரு ஏபிஜே சலீம் அவர்களை எங்களுடைய நிறுவனத்தின் நோக்கங்களையும் செயல் திட்டங்களையும் விளக்குரையாற்ற வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
இனிய காலை வணக்கம். எல்லாருமே கொஞ்சம் சோர்வாயிட்டு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாரும் சேர்ந்து ஒரு காலை வணக்கம் சொல்லலாமா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னும் சவுண்ட் வரலையே. சாப்பாடு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிருக்கு, கண்டிப்பா எல்லாருமே சாப்பிட்டு போகலாம் உங்களுக்கு. திரும்ப ஒரு தடவை எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். நன்றி நன்றி சார் உங்களுக்கு. என்னோட பேர் டாக்டர் ஏபிஜே சலீம். உங்களுக்கு ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷனோட நிறுவன தலைவர் நான் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சிறப்புரையாற்றிட்டு எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்துறவங்க என்னோட சிஇஓ டாக்டர் எஸ் லட்சுமி பிரபா. அது போக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அருப்புக்கோட்டையில இருந்து மதுரையில இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் மாஸ்டரா வந்து வேலை பார்த்துட்டு இருக்க என்னோட அருப்புக்கோட்டை ஒருங்கிணைப்பாளர் ஸ்ரீதேவி சின்னாக்கால் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறவங்களுக்கு என்று தமிழகத்தின் சிறந்த வீரமும் அது போக வந்து பாத்தீங்கன்னா போராட்ட குணம் கொண்ட போராளிகள் நிறைந்த ஊரும், அதுபோக கல்வி அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய அருமையான கன்னியாகுமரி மாவட்டத்தில் நமது A P J dynamic foundation, A P J group of companies, A P J V I P global, சாமானியனின் குரல் மாத இதழ் இணைந்து ஏபிஜே விஐபி குளோபல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருது மற்றும் கலாச்சார திருவிழாவை நாங்க இந்த விவேகானந்தா கேந்திரால வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறதுல ரொம்ப ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாங்க பெருமைப்படுறோம் உங்களுக்கு வந்து. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விவேகானந்தர கேந்திரா வைஸ் பிரசிடென்ட் வந்திருக்காங்க உங்களுக்கு அனுமந்தரையா அவர்களுக்கும் மற்ற தோழர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நல்ல நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறோம் உங்களுக்கு வந்து. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா இந்த விழாவை வந்து பாத்தீங்கன்னா தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற எங்க அருமையான பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் ஐயா வைகுண்டர் ஐயா வழி, சுருக்கமா சொல்லக்கூடிய ஐயா வழி, கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருடங்களாக உலக அமைதி, அன்பு, மனிதநேயம், சமூக நல்லிணக்கம், பாரபட்சம் பார்க்காத ஒரு தன்மை, சமத்துவம், சகோதரத்துவம் இவற்றை எல்லாத்தையும் கடைபிடிச்சு உங்களுக்கு வந்து உருவ வழிபாடுகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா மேற்கொள்ளாம ஒரு கண்ணாடியை மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா வழிபாடா, அதை கூட வழிபாடா எடுக்கிறவங்களுக்கு அந்த கண்ணாடி கூட வந்து பாத்தீங்கன்னா என்னுள் உன்னைக்கான் அப்படிங்கிறத ஒரு கொள்கையா கொண்டு யார்ட்டையும் எந்த வேறுபாடும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷமாக வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சமயத்தை உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்தவங்களுக்கு வந்து உலகம் ஃபுல்லா எல்லா மக்கள்கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையை உருவாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த பணியை இன்று வரை சிறப்பாக, ஏன்னா எவ்வளவோ ஏச்சுக்கள் பேச்சுக்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துகிட்டு தான் இருக்கும் உங்களுக்கு வந்து. அதெல்லாம் நம்ம காதுல வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னெடுக்கவே முடியாது. ஏன்னா நல்லதுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சோதனை வந்து பாத்தீங்கன்னா உருவாகும் உங்களுக்கு வந்து. கெட்டதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் தான் சொல்லுவேன், கெட்டதுக்கு எல்லாருமே ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க, நல்லதுக்கு அப்படிங்கிற போது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனியா தான் நின்று அவங்களுக்கு தனித்தனியா தான் பண்ணி ஆகணும் உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி சமயத்துல கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட சமூகம் எப்படி இருக்கும், நம்மளோட நாடு எப்படி இருக்கும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, நம்மளை எப்படி வந்து பாத்தீங்கன்னா அடிமைத்தனத்துல வந்து பாத்தீங்கன்னா வளர்த்துட்டு இருந்தாங்க உங்களுக்கு வந்து. இந்த அடிமைத்தனத்துல இருந்து எழுந்திருச்சு வர்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து பல வருஷங்கள் நம்ம போராட வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம இருந்தோம் உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் தாண்டி தனி ஒரு மனிதரா நம்மளும் அடிமையா இருக்கக்கூடாது, நம்ம சமூகமும் அடிமையா இருக்கக்கூடாது, நம்ம மக்களும் அடிமையா இருக்கக்கூடாது, நம்ம நாடும் அடிமையா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தவங்களுக்கு வந்து, அதாவது வாயில மட்டும் பேசுறது கிடையாது, உங்களுக்கு செயல்ல வந்து செஞ்சு காட்டுறதுங்கிறது எல்லாராலையும் முடியாத ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா களத்துல இறங்கி மிகப்பெரிய ஒரு போராளியாவா இருந்து அதுபோக வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒற்றுமையை வளர்த்து மிகப்பெரிய மிகப்பெரிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையும் சமூக நல்லிணக்கமும் வளர்க்கறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கட்டாயமான ஒரு தேவை. ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லா தேவைப்படுற ஒரு முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அன்பு, மனிதநேயம், சமூக நல்லிணக்கம் உங்களுக்கு வந்து. இது இல்லாம இந்த உலகத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இயக்கவும் முடியாது உங்களுக்கு, இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா வாழவும் முடியாது உங்களுக்கு. அப்ப அந்த பணியை வந்து பாத்தீங்கன்னா என்ன தடைகள் வந்தாலும் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்படுத்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கொள்கையில வந்து பாத்தீங்கன்னா வந்து மாறாம இன்னைக்கு சிறப்பா வந்து பாத்தீங்கன்னா செயல்பட்டு இருக்க எங்க அன்புக்குரிய பாச சகோதரர் குரு மகா சன்னிதானம்.
மதிப்புக்குரிய திரு பால பிரஜாபதி அடிகளார் அவர்களை உங்க எல்லாத்தையும் சார்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விழாவை தலைமையேற்று நடத்துறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருக வருக என்று வரவேற்கிறது பெருமை அடைகிறவங்களுக்கு எல்லாரும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மனிதர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதுகாக்கப்பட வேண்டிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு வந்து. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லா மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சரிசமமா வராங்க. அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இந்த விழாவை வந்து பாத்தீங்கன்னா தலைமையேற்க வைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏபிஜே குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பெருமையோட வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து பெருமைப்படுறோம் உங்களுக்கு. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த விழாவை வந்து முன்னிலையேற்று நடத்த வருகை வருகை தந்துள்ள நம்ம கன்னியாகுமரியோட மிகப்பெரிய ஒரு ஆளுமை சொல்லலாம் உங்களுக்கு வந்து. அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறந்த கல்வியாளர், சிறந்த நீதித்துறையில வந்து பாத்தீங்கன்னா வந்து சிறந்த வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு வக்கீல் பணி பணிக்கூடிய சிறந்த மனிதர் உங்களுக்கு. அதுபோல அரசியல்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்கிற ஒரு நல்ல மனிதர் உங்களுக்கு. மனிதநேயத்தோட நிறைய நல்ல விஷயங்களை வந்து இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டும் இல்ல உங்களுக்கு தமிழகம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சிறந்த ஒரு ஆளுமை உங்களுக்கு வந்து. அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், திரும்ப சட்டமன்ற உறுப்பினர், அது போக டெல்லியில மிகப்பெரிய எல்லா கட்சிகளிடத்தும் எல்லா அமைப்புகளிடத்தும் மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கொண்ட ஒரு நல்ல மனிதர். அவரை இந்த விழாவை வந்து பாத்தீங்கன்னா முன்னிலையேற்று நடத்துறதுக்கு நம்ம அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்து இன்னைக்கு சிறப்பா செயல்பட்டு இருக்க கன்னியாகுமரியோட சட்டமன்ற உறுப்பினரும் நமது அன்பு சகோதரமான திரு என் தளவாய் சுந்தரம் எம்எல்ஏ அவர்களையும் உங்க அனைவரும் சார்பாக வருக வருக என்று வந்து பாத்தீங்கன்னா நாங்க முப்பத்தஞ்சு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு. இந்தியா முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு. இந்த தொழில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருமானம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு எனக்கு நாங்க வாழ்றதுக்கு போதுமான ஒரு பொருளாதாரத்தை நாங்க சம்பாதிச்சு வச்சிருக்கோம் உங்களுக்கு. வந்து அப்ப சம்பாதிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னா மனிதன் வந்து பிறந்துட்டான், வளர்ந்துட்டான், வாழ்ந்துட்டான், போய் சேர்ந்துட்டான் அப்படிங்கிற ஒரு எல்லையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா திறமை இருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அதை வெளிக்கண்ட விட முடியாம அவங்களுக்கு ஏன் பிறந்தோம் ஏன் வாழ்ந்தோம் தெரியாம வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போயிடுறாங்க உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி டயத்துல நம்மளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதுக்கு பிறந்தோம் ஏன் வளர்ந்தோம் அப்படிங்கறது தெரியாம வாழ்ந்து அழியக்கூடாது அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொள்கையா எடுத்தவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு வருஷமா நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தொழில் பண்ணி நல்லா இருக்கும். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற சமுதாயமும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிற மக்களும் சரி, உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து பொருளாதார வறுமையில இருக்காங்க. உங்களுக்கு வந்து திறமையை வெளிக்கொண்ட முடியாம வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உங்களுக்கு. அந்த மாதிரி மனிதர்களுக்கு நம்ம உழைப்பு மூலியமா வர வருமானத்தை வச்சு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்மளால முடிஞ்ச உதவிகளை, நம்மளால முடிஞ்ச வாய்ப்புகளை உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா என்னால முடிஞ்ச எல்லா சேவைகளும் பண்ணிட்டு இருக்கோம். கல்விக்கு பண்ணிட்டு இருக்கோம், மருத்துவத்துக்கு பண்ணிட்டு இருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு உதவி செஞ்சுட்டு இருக்கோம், சுயதொழில் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம், பிளட் கேம்ப், ஐ கேம்ப் மெடிக்கல் கேம்ப், உங்களுக்கு வந்து மரங்கள் வைக்கிறது, குளங்களை தூர்வாடுறது, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான சேவைகளும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேவைகளை பண்ணா கூட எங்களுக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா வந்து திருப்தியே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு நாங்க ஒரு ஆள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா சேவை பண்ணி அன்னன்னைக்கோ அந்தந்த வாரமோ அந்தந்த மாசமோ வந்து பாத்தீங்கன்னா உதவியில கொண்டு போய் சேர்க்கிற மூலியமா ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்தை உருவாக்கிற முடியும் அப்படின்னு நினைச்சா அது வந்து ஒரு தவறான விஷயம் நான் நம்புறேன். உங்களுக்கு வந்து நம்ம மட்டும் மாறினா போதாது, உங்களுக்கு அந்த மக்களையும் வந்து மாற வச்சு அவங்கள பொருளாதார ரீதியா மேல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நம்ம என்ன முன்னெடுப்பு பண்ணோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சிவகாசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஏன்னா நம்ம யார் உதவி கொடுத்தாலும் சரி, இங்க வந்திருக்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஜாம்பவான்கள் தான். எல்லாருமே ஒவ்வொரு துறையில வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல சாதிச்சவங்க தான். உங்களுக்கு வந்து நிறைய பேர் நிறைய பேருக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருப்பீங்க, வாய்ப்பு கொடுத்திருப்பீங்க, உதவி செஞ்சிருப்பீங்க. ஆனா அது எல்லாமே அவங்க அடுத்த கட்டத்துக்கு எத்தனை பேருக்கு கொண்டு போய் வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க் தான். அந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு வந்து நம்ம உதவி கொடுத்தா அப்புறம் என்ன ஆகும்னா திரும்ப திரும்ப நம்மகிட்ட உதவி கேட்டு வந்துகிட்டே இருப்பாங்க உங்களுக்கு வந்து. அப்ப நம்ம ஒரு ஆள் மட்டுமே அவங்களுக்கு பண்ணிட முடியுமானா அது வந்து பெரிய பெரிய கொஸ்டின் மார்க் தான். அப்ப நாங்க என்ன சிந்தனை பண்ணோம்னா, இருபத்தஞ்சு வருஷமா எனக்கு இருக்கிற அனுபவத்தை வச்சு யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உதவி செய்ய ரெடியா இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து உதவிகள் வாங்கி உங்களுக்கு வந்து உதவி யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அந்த நபர்களுக்கு உதவிகளை கொண்டு போய் சேர்த்து ஃபர்ஸ்ட் அவங்க என்ன திறமை இருக்குதோ அந்த திறமைகளை வெளியே கொண்டு வருவோம். அந்த திறமைகள் மூலியமா வந்து உலகம் ஃபுல்லா ஒரு வாய்ப்புகளை உருவாக்குவோம். அந்த வாய்ப்புகள் மூலியமா அவங்களுக்கு பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, சிவகாசியில ஏபிஜே டைனமிக் ஃபவுண்டேஷன் மூலியமா ஏபிஜே உணவு வங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது சேவை மையத்தை வந்து நம்ம ஆரம்பிச்சோம். உங்களுக்கு இந்த மையத்தோட மெயின் நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நம்ம வீடுகள்ல நம்மளுக்கு தேவைக்கு மேல நம்மளுக்கு தேவையில்லாத எந்தெந்த பொருட்கள்லாம் இருக்கும் உங்களுக்கு வந்து துணிமணி, note book, T V, table, mixie, grinder, cell, chappal, பாத்திரம், எந்தெந்த பொருள் உங்களுக்கு தேவையில்லை கொண்டு வந்து நம்ம சென்டர்ல அடுக்கி வச்சுட்டு போயிடலாம். உங்களுக்கு யாருக்கு தேவையோ அவங்க வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க இலவசமா எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம் உங்களுக்கு வந்து. அது போக நம்ம வீட்டுல இன்னைக்கு ஃபங்க்ஷன் பண்றவங்களுக்கு வந்து எந்த வீடா இருந்தாலும் என்ன ஃபங்க்ஷன் பண்ணாலும் குறைஞ்சபட்சம் இன்னைக்கு பத்து டு ஒரு ஐம்பது சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா வந்து மிச்சமாகும் நம்மளுக்கு வந்து. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வீடுகளில் நடக்கிற ஃபங்க்ஷன் உங்களுக்கு கல்யாண மண்டபங்கள், ஹோட்டல், திருவிழா, அன்னதானம், ஸ்கூல் ஹாஸ்டல், காலேஜ் ஹாஸ்டல், எங்கெல்லாம் உணவு மீதமாகுதோ அந்த மீதமான உணவை டைரக்டா நம்ம சென்டருக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இந்த சென்டர்ல இருந்து அந்த உணவை என்ன பண்றோம்னா கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு தெருக்கள்லையும் கொண்டு போய் பசிக்கிற மக்களுக்கு, தேவை இருக்கிற மக்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இலவசமா கொடுக்கிற உங்களுக்கு ஒரு சேவை வந்து நம்ம வந்து கடந்த பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பத்து வருஷத்துல இது வரைக்கும் நம்ம ஒரு சென்டர் மூலியமாவே ஒரு ஒன்றரை கோடி மக்களுக்கு அதிகமான உணவுகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்த்திருக்கோம் உங்களுக்கு வந்து. இது நாங்க மட்டும் பண்ண சக்சஸ் கிடையாது. உங்க எல்லாரோட உழைப்பு, உங்களோட எல்லாரோட ரத்தம், உங்களோட எல்லாரோட வேர்வையை சிந்து உழைச்ச உழைப்புல இருந்து வர வருமானத்துல உங்க தேவைக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அது வீணா போறத கொண்டு போய் தேவை இருக்கிற மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற பணியை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் சிறப்பா பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், உங்களுக்கு ஒரு விதையை வந்து பாத்தீங்கன்னா நல்ல விதைச்சிட்டோம் அப்படின்னா என்ன சூழ்நிலை இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா வந்து வெடிச்சு வெளியே வந்து சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் அந்த மண்ணுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நன்மை தான் பயக்கும். அப்ப நம்ம நல்ல விஷயத்தை விதைச்ச உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியா ஃபுல்லா இன்னைக்கு இந்த பணியை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான என்ஜிஓக்கள் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பண்றாங்க. இந்த பணியை வந்து இன்னைக்கு டெய்லி ஒரு ஒரு லட்சம் சாப்பாடு குறையாம இந்தியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கிற பணியை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயிரக்கணக்கான என்ஜிஓக்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த அருமை அரிய தருணத்துல அந்த என்ஜிஓக்கள் எல்லாத்துக்குமே வந்து உங்க மூலியமா ஒரு பாராட்டை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு நீங்களும் சேர்ந்து அவங்க எல்லாத்துக்குமே ஒரு பாராட்டை கொடுக்கலாம் உங்களுக்கு வந்து. ஏன்னா உங்களோட உற்சாகம் தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சேவைக்கான வெற்றி உங்களுக்கு வந்து. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உணவு கொடுத்தாச்சு, உடை கொடுத்தாச்சு உங்களுக்கு. அடுத்து பொருளாதார ரீதியா அவங்களுக்கு வந்து ஏதாவது முன்னேற்றம் கொடுக்கணும். அப்ப முன்னேற்றம் கொடுக்கணும் அப்படின்னா டெய்லி நம்மளால அவங்களுக்கு காசு கொடுக்க முடியுமா? எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் நம்மளால வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் டெய்லி காசு கொடுக்க முடியாது உங்களுக்கு வந்து. அப்ப டெய்லி அவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்க முடியுமா? அதுவும் நம்ம பண்ண முடியாது உங்களுக்கு வந்து. அப்ப நம்ம சிந்தனையில வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு முதல் யாருக்கு என்ன திறமை இருக்குது உங்களுக்கு அந்த திறமையில வெளியே கொண்டு வர்றதுக்கு உலகம் ஃபுல்லா முதல் நம்ம ஒரு சுற்றுப்பயணம் பண்ணுவோம் உங்களுக்கு. பண்ணிட்டு அவங்களுக்கான வாய்ப்பு எங்கெல்லாம் கொட்டி கிடக்குது உங்களுக்கு அதை கொண்டு போய் வந்து பாத்தீங்கன்னா அவங்க திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம். வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டாங்க நம்ம எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாலண்டியர்ஸ், நம்ம ஆர்கனைசர், பொறுப்பாளர் சொல்லுவோம் உங்களுக்கு வந்து. மீனை வந்து தயவு செஞ்சு எப்பயுமே வந்து பிடிச்சு கொடுக்காதீங்க. மீனை பிடிக்க கத்துக் கொடுங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. மீனை பிடிச்சு கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு பழகிடுவாங்க. கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மீனை பத்தி தெரியாது, அதை பிடிக்கிற பத்தி தெரியாது, அதை பிடிச்சு கொடுக்குறவங்க பத்தியும் தெரியாது அவங்களுக்கு வந்து. அப்ப மீனை பிடிச்சு கொடுக்கறத விட மீனை பிடிக்கிறத கத்துக் கொடுக்கறவங்களுக்கு கண்டிப்பா அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா எந்த துறையில அவங்க சிறப்பா செயல்பட்டாலும் சரி உங்களுக்கு அவங்களுக்கான வாய்ப்பை உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குறவங்களுக்கு உருவாக்கி பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர வேலைகளை வந்து கடந்த அஞ்சு வருஷமா உலகம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா சுற்றுப்பயணம் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து. இந்த உலகம் ஃபுல்லா சுற்றுப்பயணம் பண்ணதுல நாங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு எங்க போனாலுமே வாய்ப்புகள் எல்லா துறையிலையும் கொட்டி கிடக்கு. இந்த வாய்ப்புகளை நம்ம தேட தேட வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அந்த வாய்ப்புகளை பிடிச்சி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா போக முடியும் உங்களுக்கு வந்து. இது நம்ம வெளியே வராதனால, நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணாதனால, நிறைய பேர்கிட்ட பழகாதனால, ஜாதியை பார்த்து, மதத்தை பார்த்து, இனத்தை பார்த்து, மொழியை பார்த்து, எல்லையை பார்த்து நம்மளுக்கே நம்ம ஒரு தடையை உருவாக்குறதுனால இங்க என்னன்னா நிறைய பேர் முன்னேற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்களே அவங்கள வந்து பாத்தீங்கன்னா கெடுத்துக்கிறாங்க உங்களுக்கு வந்து. அப்ப நம்ம மனத்தடையை முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உடைச்சி வெளியே வந்தா மட்டும்தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வெற்றிகளை, நிறைய வளர்ச்சிகளை, நிறைய வாய்ப்புகளை நம்ம உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நாங்க கத்துக்கிட்டோம் உங்களுக்கு வந்து. இன்னைக்கு கிட்டத்தட்ட லாஸ்ட் அஞ்சு வருஷம் கொரோனா முடிஞ்சதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பாத்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா ஒரு சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. இது வரைக்கும் இந்தியால மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழாவை இது வரைக்கும் ஒரு பதினேழு மாநிலங்களை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோக்ராம் முடிச்சிருக்கோம் உங்களுக்கு வந்து. கடந்த வருஷம் மலேசியால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரோக்ராம் வந்து கோலாலம்பூர்ல பண்ணவங்களுக்கு வந்து மலேசியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வச்சு வந்து பண்ணவங்களுக்கு வந்து. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை கொழும்புல வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணவங்களுக்கு உங்க எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு வந்து. லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு பி எச் அப்துல் ஹமீத் சார் எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு வந்து. தமிழுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வாழ்நாள அர்ப்பணம் பண்ணி உங்களுக்கு வந்து நிறைய கோடிக்கணக்கான மக்களோட செல்ல பிள்ளை உங்களுக்கு வந்து அவர் முன்னிலையிலையும் இலங்கையோட தேசிய கட்சியோட நிறுவன தலைவர் மனோ கணேசன் எம்பி, கொழும்போட எம்பி உங்களுக்கு வந்து ரெண்டு தடவை மேயர், ரெண்டு தடவை எம்பி உங்களுக்கு வந்து அவர் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா வந்து ப்ரோக்ராம் வச்சிருந்தோம் உங்களுக்கு வந்து. அடுத்து தாய்லாந்து பேங்காக்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம் வச்சிருந்தோம் உங்களுக்கு. அங்க தாய்லாந்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தாய்லாந்தோட அதிபர் அவங்களோட தனி செயலாளர் அவங்களுக்கு வந்து அவங்க தலைமையில வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்துல நம்ம ப்ரோக்ராம் வச்சிருந்தோம் உங்களுக்கு. இந்த விஷயம்ல ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னைக்கு நிறைய என்ஜிஓ என்ன பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சும்மா ஒரு பேர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ஜிஓ ரெஜிஸ்டர் பண்றவங்களுக்கு வந்து ஒரு நாலு போட்டோவோ நாலு சேவையோ பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த நோட்டீஸே ப்ரோச்சரே கொடுத்து உங்களுக்கு ஃபண்ட் வந்து கலெக்ஷன் பண்ணலாம். நம்ம பண்ண உடனே சொன்ன உடனே வந்து போட்டோ போட்ட உடனே உடனே பணமா கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து கார் வாங்கிடலாம், கப்பல் வாங்கிடலாம், வீடு வாங்கிடலாம், உங்களுக்கு நம்ம வாழ்க்கை தரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் வந்துடும் உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய என்ஜிஓக்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து உள்ள வந்துகிட்டே இருக்காங்க உங்களுக்கு. அந்த நினைப்பு வந்து பாத்தீங்கன்னா முதல் தப்பு அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. இங்க உழைக்கிற எல்லா மக்களுக்குமே நல்லா தெரியும் உங்களுக்கு வந்து சமூக சேவை பண்ற எல்லாரோட வாழ்க்கையும் வந்து பாத்தீங்கன்னா முதல் வந்து வறுமையில இருந்து ஆரம்பிக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தான் வீட்டுக்கு இருக்குதோ இல்லையோ உங்களுக்கு, தான் சாப்பிடறாங்களோ இல்லையோ, தான் குடும்பத்துக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, அவங்கள உதவின்னு சொல்லி ஒருத்தங்க நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, அப்பதான் அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற வில் பவரே வெளியே வரும் உங்களுக்கு வந்து. யா அவங்களுக்கு கூட வந்து யார்ட்டையும் உதவி கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு கூட கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்க பிள்ளைகளை கூட கேட்டிருக்க மாட்டாங்க. யாராவது அவங்களோட உதவி கேட்டு வந்துட்டாங்கன்னா எங்க கேட்கறாங்க, எப்படி கேட்கறாங்க, வந்து பாத்தீங்கன்னா எப்ப கேட்கறாங்கன்னே தெரியாது உங்களுக்கு வந்து. அவங்களுக்கு உதவி பண்ணி முடிச்சு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் பண்ண பிறகுதான் அவங்க அடுத்த வேலைக்கு போவாங்க. அப்ப இங்க நிறைய சமூக சேவகர் உண்மையான சமூக சேவை பண்ணிட்டவங்களுக்கு எல்லாம் நிலைமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தன்னலம் பார்க்காம பொதுநலத்தோட வந்து பாத்தீங்கன்னா உழைச்சவங்களுக்கு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகளை நிறைய மக்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு வந்து. அந்த மாதிரி டயத்துல நம்ம அமைப்பு என்ன பண்றோம் அப்படின்னா நாங்க சம்பாதிக்கிற பணத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான சேவைகளும் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து. இப்ப இந்த சேவைகள் பண்ண பண்ண வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியிருக்குது. அந்த வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கு என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு இடம் தேவைப்படுது. இப்ப விவேகானந்தா கேந்திரா கேந்திரா வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஏழு ஏக்கர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்குது உங்களுக்கு வந்து. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு வருஷ காலத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த விவேகானந்தா கேந்திரா இங்க நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஆரம்ப கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க எப்படி வந்திருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு வந்து. இந்த வளர்ச்சிங்கிறது ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வந்து ஒருத்தங்களாலே ரெண்டு பேராலே பத்து பேராலே வந்து ஒருத்தனை உருவாக்கின வெற்றி கிடையாது. அதே மாதிரி ஐயா வைகுண்டர் இருக்காங்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களோட வெற்றி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு இருநூறு ஆண்டுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது உங்களுக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்து களத்துல இறங்கி செயல்பட்டு போராட்ட குணத்தோட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா டெவலப் ஆகி வராங்க. அப்ப இவங்க எல்லாத்தையும் நம்ம முன்மாதிரியா எடுத்துட்டு ஒரு சேவைக்கு வரோம், ஒரு பொது பொது வாழ்க்கைக்கு வரோம் அப்படின்னா உங்களுக்கு அதுல நேர்மை ஒழுக்கம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து தனி மனித வந்து பாத்தீங்கன்னா ஈடுபாடு உங்களுக்கு களத்துல இறங்கி செயல்படுறது இதெல்லாம் வந்தா மட்டும் தான் நம்ம பண்ண முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வந்து பாத்தீங்கன்னா உருவாக்க முடியும் உங்களுக்கு வந்து. அப்ப அந்த உருவாக்குறத நம்ம லாங் ஸ்டாண்டிங்கா தொலைநோக்கு பார்வையோட வந்து லாங் ஸ்டாண்டிங்ல பண்ணா மட்டும்தான் அதை வந்து நம்ம பண்ண முடியும் உங்களுக்கு. அந்த மாதிரி நம்ம அமைப்பு என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழகம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டங்களையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அமுத சுரப்பி ஏபிஜே உணவு வங்கி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நம்ம தொண்டு நிறுவனத்தோட சொந்த கட்டடம் கட்டுறதுக்கு பிளான் பண்ணிருக்கோம். கிட்டத்தட்ட இப்போதைக்கு முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது உங்களுக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் ஒரு ஏக்கர் இடம் வாங்கி உங்களுக்கு அங்க நம்ம தொண்டு நிறுவனத்தோட சொந்த கட்டடம் கட்டுறதுக்கு நம்ம பிளான் பண்றோம் உங்களுக்கு. இதுல என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா ஆதரவு இல்லாத மக்கள் உலகம் ஃபுல்லா எங்க இருந்து வந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் அன்னதானம் கொடுக்குற ஒரு அன்னச்சத்திரம் வந்து பண்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிருக்கோம். ரெண்டாவது, உணவை கொடுத்து அவங்க சோம்பேறி ஆக்குறது நம்ம வேலை கிடையாது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. ஃபர்ஸ்ட் ஒரு ஆள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன தேவைங்கிற நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவருக்கு நம்ம சைடுல இருந்து ஏதாவது ஒண்ணு கொடுத்தா தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றதை கேட்க வருவாங்க உங்களுக்கு. அப்ப உணவை கொடுத்துட்டு அவங்ககிட்ட நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க, இந்த உணவு உங்களுக்கு கிடைக்காததுக்கு என்ன காரணம், நீங்க காரணமா, உங்க குடும்பம் காரணமா, உங்க பொருளாதார காரணமா, உங்க சூழ்நிலை காரணமா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து அவங்களுக்கு என்ன திறமைகள் இருக்குதோ உங்களுக்கு அந்த திறமைகளுக்கு ஏற்ற வாய்ப்பை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அமைப்பு மூலியமா உலகம் ஃபுல்லா உருவாக்கி கொடுத்து நம்மளால முடிஞ்சா நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். எங்களால முடியல அப்படின்னா உங்களை மாதிரி ஜாம்பவான்கள் உலகம் ஃபுல்லா இருக்காங்க உங்களுக்கு. அவங்ககிட்ட அந்த வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா மாத்தி விட்டு அவங்களுக்கு அடுத்த கட்ட பொருளாதார உயர்வை உருவாக்கி கொடுக்கறதா எங்க அமைப்போட மெயின் நோக்கமா எடுக்கிறோம் உங்களுக்கு. அதுல ஃபர்ஸ்ட் இருபத்தி நாலு நேரம் அன்னதானம் கொடுக்குற ஒரு அன்னச்சத்திரா கட்டுறோம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா படிச்ச படிக்காத பிள்ளைகளுக்கு ரெகுலரா சுயதொழில் பயிற்சி கற்றுக் கொடுத்து அவங்கள தற்சார்பு பொருளாதாரத்துல மேல கொண்டு வர்றதா இதோட மெயின் அஜெண்டாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. அதுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கு நிதி திரட்டுறதுக்காகவும் உங்களுக்கு வந்து இந்த பில்டிங்கை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்க்கறதுக்காகவும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு நாடுகளையும் உங்களை மாதிரி நல்ல மக்களை வந்து எல்லா துறை சார்ந்தும் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு வந்து உங்களுக்கும் எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா போன்லயோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா வேற வேற ப்ரோக்ராம்லயோ வந்து நம்ம சந்திச்சிருப்போம் உங்களுக்கு வந்து. ஆனா ஒரே இடத்துல கொண்டு வந்து நீங்க யாரு, நாங்க யாரு, எங்களோட நோக்கம் என்ன, உங்களோட நோக்கம் என்ன, உங்க செயல்பாடு என்ன, எங்க செயல்பாடு என்ன, இது ரெண்டும் இணைஞ்சு அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் உங்களுக்கு அப்படின்னு டிஸ்கஸ் பண்றதுக்கு ஒரு விழாவை நாங்க அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு அந்த விழாவை வச்சு இந்த நோக்கங்களையும் செயல் திட்டங்களையும் வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பண்ணி இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற வேலையாக தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க உலகம் ஃபுல்லா அந்த ஏபிஜே விஐபி குளோபல் விருது மற்றும் கலாச்சார திருவிழா நடத்திட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து. இப்ப அடுத்த வருஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா இதோட வந்து பாத்தீங்கன்னா தொழில் வாய்ப்பையும் சேர்த்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா விருது கலாச்சார திருவிழா சமூக நல்லிணக்கம் உங்களுக்கு வந்து அது போக வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சி திருவிழாவா இதை மாத்திரம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த நல்ல தருணத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம பாலப்பிரஜாதிபதி ஐயா வந்திருக்காங்க உங்களுக்கு வந்து. அடுத்து நம்ம எம்எல்ஏ சார் வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மற்ற விருந்தினர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க உங்களுக்கு. இன்னைக்கு அவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதை ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளா வச்சிருக்கோம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய விருதாளர்கள் வந்திருக்காங்க உங்களுக்கு வந்து. இந்த நல்ல அடுத்தடுத்து நம்ம விருதா விருதாளர்களை அறிமுகப்படுத்தி உங்களுக்கு அவங்கள விருது கொடுக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம விருதை தலைமையேற்று நடத்துற நம்ம பாலா ராஜபதி ஐயா பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அன்போட வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிறோம் உங்களுக்கு வந்து. ஃபர்ஸ்ட் விருதாளர்களா வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம சிஇஓ டாக்டர் லட்சுமி பிரபா வந்து பாத்தீங்கன்னா அறிமுகப்படுத்துவாங்க உங்களுக்கு வந்து. Please come.